படம் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்தது இந்த படம் தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ விஜயன் சாரும் நானும் பல வருட நண்பர்கள். இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஒரு நொடிக்கு அப்புறம் பேய் படம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ கடைசியில் பேய் தான் கை கொடுத்துருக்கு. இந்த படம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஒரு நொடி ஓகே ஒரு ஸ்மால் ஸ்கேலில் பண்ணி நம்ம அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து ஹிட் போட்ட காசு வந்துருச்சு. ஸோ இந்த படம் என்ன மேஜிக் பண்ணியிருக்குன்னா அந்த 3 நாள் 4 நாளில் எங்களுக்கு ஒரு நொடியோட மொத்த கலெக்ஷனும் 2 நாளில் இந்த படம் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி. ஏன்னா இது ராகுல் ஃபர்ஸ்டே வந்து எங்களுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரி இருந்தது. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரோ ஏதோ வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ஆஸ் அன் ஆக்டரா எனக்கு ஓகே ஓரளவு பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு, எப்படி இதாகும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ எங்கள் டீம்கே இருந்தது. சொல்லப்போனால் 2 வீக்ஸ் 3 வீக்ஸாக நாங்கள் யாருமே தூங்கலை. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சதுக்கப்புறம் கலெக்ஷன் ரிப்போர்ட் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. தென் சாட்டர்டே சண்டே, அப்புறம் நேற்று அதே மாதிரி மண்டே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் ட்ராப் ஆகும். அதெல்லாம் சஸ்டெயின் ஆனது ரொம்ப சந்தோஷம். ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த படத்தோட வந்து வெளியில தெரிய வச்சது நீங்க எல்லாருமே தான். And thanks for it. என்னை போன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இந்த படத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த அமோகம் பிக்சர்ஸ்ல வந்து they did extremely good marketing. இது நான் ஒர்க் பண்ணதுல the best production ஹவுஸ்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ அதுக்கு வந்து thanks for Subhashini ma'am, Vijayan sir. ஏன்னா ஒரு டீமை வந்து முழுசா நம்புறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் மார்க்கெட்டிங்க்கு செலவு பண்ண மாட்டாங்க. இன்னொன்று தெரியாது, இப்போ வரைக்கும் படத்தை வந்து கம்ப்ளீட்லி சப்போர்ட் பண்றது வந்து இந்த படத்தை கம்ப்ளீட்டா சப்போர்ட் பண்றது வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஏன்னா மார்க்கெட்டிங் படத்துல கிட்டத்தட்ட 50%. அதுவும் ஒரு படம் எடுத்துட்டோம், ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் மூவி இருக்கு அப்படின்னா, ஏன்னா ஆர்டிஸ்ட் வச்சு தான் பிகர் பட்ஜெட் ஸ்மாலர் பட்ஜெட், பெரிய படமா சின்ன படமான்னு தெரியும். இதுல வந்து கேரி பண்றதுக்கோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒரு பெரிய டூல் கிடையாது, பிளாட்ஃபார்ம் இல்லை. இதை கம்ப்ளீட்டா அவங்க கையில எடுத்துட்டு இந்த படத்தை போய் இப்ப சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்ல வந்து படம் ஓடுதுன்னு கேபிள் சொன்னாங்க. நாங்க நிஜமா எதிர்பார்க்கல. ஏன்னா ரொம்ப கஷ்டமான இடம் வந்து சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்ல ஒரு படத்தை ஹோல்ட் பண்றதுதான். ஷோஸ் கேன்சல் ஆகாம ஓடுறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். நான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டே வந்து வரும் இந்த ஷோஸ்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்துருச்சுன்னு டிப்ரெசிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டா சொல்லுவாங்க, இல்லைங்க ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைங்க அதனால தாங்க ஓடல அப்படின்னு. ஸோ இது வந்து நடந்த.